எசேக்கியேல் தீர்க்கதரிசியின் புஸ்தகம் நாற்பத்தி எட்டாம் அதிகாரம். கோத்திரங்களின் நாமங்களாவன: வடமுனை துவக்கி ஆமாத்துக்கு போகிற எத்லோன் வழியின் ஓரத்துக்கும் ஆத்சார் ஏனானுக்கும் ஆமாத்தருகே வடக்கே இருக்கிற தமஸ்குவின் எல்லைக்கும் உள்ளாக கீழ்த்திசை துவக்கி மேற்றிசை மட்டும் தானுக்கு ஒரு பங்கும், தானின் எல்லை அருகே கீழ்த்திசை துவக்கி மேற்திசை மட்டும் ஆசேருக்கு ஒரு பங்கும், ஆசேரின் எல்லையருகே கீழ்த்திசை துவக்கி மேற்திசை மட்டும் நப்தலிக்கு ஒரு பங்கும், நப்தலியின் எல்லையருகே கீழ்த்திசை துவக்கி மேற்றிசை மட்டும் மனாசேக்கு ஒரு பங்கும், மனாசேயின் எல்லை அருகே கீழ்த்திசை துவக்கி மேற்றிசை மட்டும் எப்பிராயீமுக்கு ஒரு பங்கும், எப்பிராயீமின் எல்லை அருகே கீழ்த்திசை துவக்கி மேற்றிசை மட்டும் ரூபனுக்கு ஒரு பங்கும், ரூபனின் எல்லை அருகே கீழ்த்திசை துவக்கி மேற்றிசை மட்டும் யூதாவுக்கு ஒரு பங்கும் உண்டாவதாக. யூதாவின் எல்லை அருகே கீழ்த்திசை துவக்கி மேற்றிசை மட்டும் நீங்கள் அற்பிதமாக்க வேண்டிய பங்கு இருக்கும். அது இருபத்தையாயிரம் கோல் அகலமும் கீழ்த்திசை துவக்கி மேற்றிசை மட்டும் இருக்கிற பங்குகளில் ஒவ்வொன்றுக்கும் சரியான நீளமுமாம். பரிசுத்த ஸ்தலம் அதன் நடுவில் இருப்பதாக. இதிலே கர்த்தருக்கு நீங்கள் அர்ப்பிதமாக்க வேண்டிய பங்கு இருபத்தையாயிரம் கோல் நீளமும் பதினாயிரம் கோல் அகலமுமாயிருப்பதாக. வடக்கே இருபத்தையாயிரம் கோல் நீளமும் மேற்கே பதினாலாயிரம் கோல் அகலமும் கிழக்கே பதினாலாயிரம் கோல் அகலமும் தெற்கே இருபத்தையாயிரம் கோல் நீளமுமாகிய இந்த பரிசுத்த அர்ப்பித நிலமானது ஆசாரியருடையதாயிருக்கும். கர்த்தருடைய பரிசுத்த ஸ்தலம் அதன் நடுவிலே இருப்பதாக. இஸ்ரவேல் புத்திரர் வழி தப்பி போகையில் லேவியர் வழி தப்பி போனது போல வழி தப்பி போகாமல் என் காவலை காத்து கொண்ட சாதோக்கின் புத்திரராகிய பரிசுத்தமாக்கப்பட்ட ஆசாரியர்களுக்கு அது உரியதாகும். அப்படியே தேசத்தில் அர்ப்பிதமாக்கப்படுகிறதிலே மகா பரிசுத்தமான பங்கு அவர்களுக்கு லேவியருடைய எல்லையருகே இருப்பதாக. ஆசாரியரின் எல்லைக்கு எதிராக லேவியர் அடையும் பங்கு இருபத்தி ஐயாயிரம் கோல் நீளமும் பதினாயிரம் கோல் அகலமுமாயிருக்க வேண்டும். நீளம் இருபத்தி ஐயாயிரம் கோலும் அகலம் பதினாயிரம் கோலுமாயிருப்பதாக. அவர்கள் அதில் ஒன்றையும் விற்கவும் தேசத்தின் முதல் விளைவை மாற்றவும் மற்றவர்களுக்கு கொடுக்கவும் தகாது. அது கர்த்தருக்கு பரிசுத்தமானது.
இருபத்தி ஐயாயிரம் கோலுக்கு எதிராக அகலத்தில் மீதியாயிருக்கும் ஐயாயிரம் கோலோவென்றால் பரிசுத்தமாயிராமல் குடியேறும் நகரத்துக்கும் வெளி நிலங்களுக்கும் விட வேண்டும். நகரம் அதன் நடுவில் இருப்பதாக. அதன் அளவுகளாவன: வடபுறம் நாலாயிரத்து ஐநூறு கோலும், தென்புறம் நாலாயிரத்து ஐநூறு கோலும், கீழ்ப்புறம் நாலாயிரத்து ஐநூறு கோலும், மேற்புறம் நாலாயிரத்து ஐநூறு கோலுமாம். நகரத்தின் வெளி நிலங்கள் வடக்கே இருநூற்று ஐம்பது கோலும், தெற்கே இருநூற்று ஐம்பது கோலும், கிழக்கே இருநூற்று ஐம்பது கோலும், மேற்கே இருநூற்று ஐம்பது கோலுமாயிருப்பதாக. பரிசுத்த அற்பித நிலத்துக்கு எதிராக நிலத்தில் மீதியானது கிழக்கே பதினாயிரம் கோலும் மேற்கே பதினாயிரம் கோலுமாம். அது பரிசுத்த அற்பித நிலத்துக்கு எதிராயிருக்கும். அதன் வருமானம் நகரத்திற்காக ஊழியம் செய்கிறவர்களுக்கு ஆகாரமாயிருப்பதாக. இஸ்ரவேலின் சகல கோத்திரங்களிலுமிருந்து குறிக்கப்பட்ட சிலர் நகரத்திற்காக பணிவிடை செய்வார்கள். அற்பித நிலம் அனைத்தும் இருபத்தி ஐயாயிரம் கோல் நீளமும் இருபத்தி ஐயாயிரம் கோல் அகலமுமாய் இருக்க கடவது. பட்டணத்தின் காணி உட்பட இந்த பரிசுத்த அற்பித நிலம் சதுரமாயிருக்க வேண்டும். பரிசுத்த அற்பித நிலத்துக்கும் நகரத்தின் காணிக்கும் இந்த புறத்திலும் அந்த புறத்திலும் அற்பித நிலத்தினுடைய இருபத்து ஐயாயிரம் கோலின் முன்பாக கிழக்கு எல்லை மட்டுக்கும், மேற்கிலே இருபத்தி ஐயாயிரம் கோலின் முன்பாக மேற்கு எல்லை மட்டுக்கும் மீதியாயிருப்பது அதிபதியினுடையது. பங்குகளுக்கு எதிரான அது அதிபதியினுடையதாயிருப்பதாக. அதற்கு நடுவாக பரிசுத்த அற்பித நிலமும் ஆலயத்தின் பரிசுத்த ஸ்தலமும் இருக்கும். அதிபதியினுடையதற்கு நடுவே இருக்கும் லேவியரின் காணி துவக்கியும் நகரத்தின் காணி துவக்கியும் யூதாவின் எல்லைக்கும் பென்யமீனின் எல்லைக்கும் நடுவே இருக்கிறது அதிபதியினுடையது. மற்ற கோத்திரங்களுக்கு உண்டாகும் பங்குகளாவன: கீழ்த்திசை துவக்கி மேற்திசை மட்டும் பென்யமீனுக்கு ஒரு பங்கும், பென்யமீனின் எல்லை அருகே கீழ்த்திசை துவக்கி மேற்திசை மட்டும் சிமியோனுக்கு ஒரு பங்கும், சிமியோனின் எல்லை அருகே கீழ்த்திசை துவக்கி மேற்திசை மட்டும் இசக்காருக்கு ஒரு பங்கும், இசக்காரின் எல்லை அருகே கீழ்த்திசை துவக்கி மேற்திசை மட்டும் செபுலோனுக்கு ஒரு பங்கும், செபுலோனின் எல்லை அருகே கீழ்த்திசை துவக்கி மேற்திசை மட்டும் காத்துக்கு ஒரு பங்கும் உண்டாயிருப்பதாக. காத்தின் எல்லை அருகே தென் மூலையாகிய தெற்கு எல்லை தாமார் துவக்கி காதேசிலுள்ள சண்டை மூட்டுதலின் தண்ணீர்கள் மட்டாகவும் பெரிய சமுத்திர மட்டாகவும் போகும்.
சுதந்தரிக்கும்படி இதுவே நீங்கள் இஸ்ரவேல் கோத்திரங்களுக்கு சீட்டு போட்டு பங்கிடும் தேசம். இவைகளே அவர்களின் பங்குகள் என்று கர்த்தராகிய ஆண்டவர் சொல்லுகிறார். நகரத்து நின்று புறப்படும் வழிகளாவன: வடபுறத்திலே நாலாயிரத்து ஐநூறு கோலாகிய அளவுண்டாயிருக்கும். நகரத்தின் வாசல்கள் இஸ்ரவேல் கோத்திரங்களுடைய நாமங்களின்படியே பெயர் பெற கடவது. வடக்கே ரூபனுக்கு ஒரு வாசல், யூதாவுக்கு ஒரு வாசல், லேவிக்கு ஒரு வாசல் ஆக மூன்று வாசல்கள் இருப்பதாக. கீழ்ப்புறத்திலே நாலாயிரத்து ஐநூறு கோல், அதில் யோசேப்புக்கு ஒரு வாசல், பென்யமீனுக்கு ஒரு வாசல், தானுக்கு ஒரு வாசல் ஆக மூன்று வாசல்கள் இருப்பதாக. மேற்புறத்திலே நாலாயிரத்து ஐநூறு கோல், அதில் சிமியோனுக்கு ஒரு வாசல், இசக்காருக்கு ஒரு வாசல், செபுலோனுக்கு ஒரு வாசல் ஆக மூன்று வாசல்கள் இருப்பதாக. மேற்புறத்திலே நாலாயிரத்து ஐநூறு கோல், அதில் காத்துக்கு ஒரு வாசல், ஆசேருக்கு ஒரு வாசல், நப்தலிக்கு ஒரு வாசலாக மூன்று வாசல்கள் இருப்பதாக. சுற்றிலும் அதன் அளவு பதினெண்ணாயிரம் கோலாகும். அந்நாள் முதல் நகரம் யெகோவா ஷம்மா என்னும் பெயர் பெறும்.